ரிஷப ராசி நேயர்கள் மிக அற்புதமாக இருக்கும். பாடங்களும் பண்புகளும் படிப்புகளும் உங்களுடைய கவிதை திறனும். உதாரணம் எடுத்துங்களேன், தாயாரோட உடல்நிலையில் கவனம் இப்போது தேவை, அல்லது மாமியாரில் உடல்நிலை கவனம் தேவை. அதுபோல அரசாங்க சப்போர்ட், அதாவது உதாரணம் அரசாங்கத்துக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கிறவங்க அல்லது வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கவங்க, அரசாங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க சிறப்பாக படிப்பீர்கள். உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் உண்டு என்பதையும், அதுபோல இப்பொழுது தூக்கமின்மை அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணம் சுகர் பேஷண்ட்களை இப்போ எமோஷனல் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுடைய எமோஷனலை குறைச்சிக்குங்க. அது குறைச்சது மட்டும் இல்லாமல் பெண்களிடம் மிக பக்தியுடன் மரியாதையுடன் நடத்துங்க. யாரெல்லாம் எடுத்து எரிஞ்சு பேசிடாதீங்க. ஏன்னா இந்த வாரம் அரசாங்க உத்தியோகத்திற்கு படிப்பு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பெண்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு படியுங்கள், உங்கள் படிப்பு மேம்படும். உத்தியோகத்திற்குண்டான மூலபலம் அதிகமாக இருக்கும். மனம் அலைபாய விடாதீர்கள். ஏனென்றால் ரிஷப ராசிக்கு மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். ஒரு நிலைப்படுத்தி படித்தால் நீங்கள் உங்கள் வாழ்விலும் உங்கள் வளமிலும் முக்கியமான முடிவுகள் சிறப்பாக இருக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும். அதற்கு ஆதாரமாக பெண்களோ அல்லது தாயோ திருவடியை வணங்கி ஆரம்பியுங்கள். மிக சிறப்பான அந்தஸ்தை அடைவீர்கள். இந்த வீட்டில் இளம் பெண்கள், அதாவது கன்னிமார் தெய்வங்கள், அதை வீட்டில் சப்த கண்ணீர்னு சொல்லுவோம். இந்த கன்னிமார் தெய்வங்களை வணங்கி வர உங்களுடைய படிப்போ வீடோ அல்லது புகழோ அரசாங்க உத்தியோகமோ வருமானமோ சந்தோஷமோ அத்தனைக்கும் கன்னிமார் தெய்வங்களை வணங்கி வர மிக சிறப்பான நிலையை உயரும். ஆக ரிஷபம் உங்கள் நிலைமையையும் நிலையையும் உயர்த்தும். தைரியமாக இருங்கள். ஆனால் பெண்களை வழிபடுங்கள், வாழ்வில் வளம் பெறுவீர்கள். அதாவது இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இந்த டிவி நேயர்கள் வழியாக மக்களுக்கு இந்த டிவியும் அடியேனும் ஒரு சில கரு ஜோதிட கருத்துக்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ குறிப்பிட்ட இந்த செய்திகள் அத்தனையுமே அவரவர் ஜாதகத்தின் ஏற்ப சற்று ஏறுதலும் குறைதலும் இருக்கும். ஆக இந்த டிவியின் வழியாக நல்ல செய்திகளை கேட்போம், நல்லதை பார்ப்போம், நல்லதோடு உறவாடுவோம். ஆக இந்த டிவியையும் ஜோதிட ஆலோசனைக்கு என்றும் உங்கள் கேதுவின் காதலன். நன்றி, நமஸ்காரம்.